ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கே போயிட்டுருக்கோம் தெரியுமா? இப்போ சவுதி அரேபியாவில் உள்ள சின்ன பெட்டி கடைக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். ஓகேவா? ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கடையெல்லாம் இங்கே எப்படி இருக்கும், எப்படி அங்கே போய் ஜாமான்லாம் வாங்குவீங்க அப்படின்னு சொல்லி. அதனால தான் அந்த பதிவு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கெல்லாம் கடைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பொட்டி கடைகள் இப்படி தான் இருக்கும். ஆனால் நம்மளே உள்ளே போய் ஜாமான் எடுத்துக்கலாம். சரி, கடையை காமிக்கிறேன் நண்பர்களே. இருக்கும் கடை சின்ன வாசல் தான் இருக்கும். ஓகேவா? சின்ன வாசல் தான். நம்ம என்ன தேவையோ நம்ம பாட்டில் நேராக போயிட்டு கடைக்குள்ளே போய், இதுதான் சின்ன பெட்டி கடை சவுதி அரேபியாவில். ஆனால் எல்லாமே இருக்கும். பெரிய பெரிய மூட்டை அரிசியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஆமாம், எல்லாமே இருக்கும். கடைக்குள்ளே வந்துட்டோம் பாருங்கள். தண்ணி பாட்டில் எல்லாமே வச்சுருக்காங்களா? நம்ம என்ன வாங்குறதுக்காக கடைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிக்கன்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். சிக்கன் நம்மளுக்கு என்ன தேவையோ நம்மளே எடுத்துக்க வேண்டியதான். நம்ம வந்திருக்கிறது எதுக்கு அப்படின்னா ஒரு 3 முட்டை வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஏன்னா முட்டை குழம்பு வச்சுருவோம் இன்றைக்கி அப்படின்னு ஒரு பிளான் போட்டாச்சு. அதனால் ஒரு 3 முட்டை, 3 முட்டை வந்து 2 ரூபா. நம்ம ஊர் காசுக்கு கிடையாது, சவுதி காசுக்கு 2 ரூபா. ஓகேவா? வேறு என்ன கூல்ட்ரிங்க்ஸ் என்ன எடுக்கணுமா? வேறு ஒன்றும் வேண்டாம். இதெல்லாம் ஃபுல்லாக தயிர், ஃபுல்லாக லெமன், ஃபுல்லாக மெரண்டா எப்படி அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மவுண்டன் டியூ இதெல்லாம் நம்ம ஊரில் வந்து 11 ரூபா முன்னாடி இருந்துச்சு இந்த பாட்டில். இப்போ இருக்கா என்னன்னு தெரியல. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு வகையான ஜூஸ். இப்போ குளிர் டயத்தில் குடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இதாக இருக்கும். அதனால் எப்படி கலர் கலராக இருக்கா ஜூஸ்லாம். அப்புறம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். ஒரு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் என்ன தேவையோ நம்மளே எடுத்துக்க வேண்டியதான். நம்ம ஊர்லெல்லாம் வந்து கடையில் போய் நிற்போம், நின்னா அவங்க கொடுப்பாங்க. இப்போயும் நம்ம ஊரில் இது மாதிரி ஸ்டோர்ஸ்லாம் நிறையா வந்துருச்சு, நம்மளே உள்ளே போய் ஜாமான் எடுக்கிற மாதிரி. ஆனால் முன்னாடிலாம் நாங்கள்லாம் வந்து எங்கள் ஊரில் உள்ள கடையில் வந்தீங்க பார்த்தீங்க அப்படின்னா போய் நிற்போம். நான் கடைவாசலில் கடையில் போய் என்ன ஜாமான் வேணுமோ கேட்டு நிற்போம். கடைக்காரர் உள்ளேருந்து எடுத்து கொடுப்பாரு. ஆமாம், இந்த இருக்கு பாருங்க. இதில் வந்து இருக்கிறது எத்தனை? 3 3 2 5 10 கல்லை தான் இருக்குது. 10 கல்லை வந்து 1 ரூபா 25 காசு இங்கே உள்ள காசுக்கு. அப்படின்னா நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ ஆச்சு? கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 30 ரூபாயாச்சு. அப்போது ஒரு கல்லையோட விலை 3 ரூபா. என்ன 30 ரூபாயாச்சு. அப்புறம் பாருங்கள், சோன் பப்படி வச்சுருக்காங்க பாருங்கள், தெரியுதா? சோன் பப்படி சின்ன டப்பாவில் போட்டு வச்சுருக்காங்களா? அது மாதிரி இதெல்லாம் குழந்தைங்க ஐட்டம்ஸ். இதெல்லாம் குழந்தைங்களுக்காக உள்ளது. ஏன்னா வந்தோடனே குழந்தைங்களை கவர் பண்ணுற மாதிரி தான் கடையில் வச்சுருப்பாங்க. ஆமாம், இது எல்லாமே இதுதான் சவுதி அரேபியா பெட்டிக்கடை. நம்ம வந்தாச்சு. ஆமாம், வந்து டியூட்டிக்கு வந்து அடுத்த செகண்டே முட்டை வாங்குறதுக்காண்டி கடைக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 2 ரூபா இருந்தாலும் நம்ம கார்டு அடிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதான் my friend, இவர் தான் கடை ஓனர் பார்த்துக்குங்க. ஆமாம்,
ये अंडा देता है।
ஆமாம்,
बोलो, अंडा देता है ये।
அண்டா தேத்தாயே.
अंडा दो है।
ஆ.
वो क्या ब्लॉगिंग कर रहे हैं? ब्लॉगिंग।
ஆ, யூடியூப்.
खबूस इधर मैं वाशा जीब खबूस। ஓகே, 2 ரியல்.
2 ரியாலு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு, முட்டை வாங்கியாச்சு, கிளம்பிடுவோம். ஓகேவா? ஓகே, பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இங்கே உள்ள பெட்டி கடை. நம்மளே வந்து இந்த மாதிரி ஜாமான் வாங்கிக்க வேண்டியதான். பெட்டி கடை தெரியுதா? ஆமாம், நம்ம ஊர்ல எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஊரில் வந்து முன்னாடிலாம், இப்போல்லாம் ஓரளவு நம்ம ஊரில் இது மாதிரி கடைகள் வந்துருச்சு. நம்மளே உள்ளே புகுந்து நம்மளுக்கு தேவையான ஜாமானை எடுத்துக்கலாம் அந்த மாதிரி. ஆனால் முன்னாடியெல்லாம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாலாம் ஜாமான் வாங்கிட்டு வர சொல்லும்போது எங்கள் ஊரில் அந்த கடையில் போய் வாசலில் நிற்கணும். கடைக்காரர் உள்ளேருந்து அவர் மட்டும்தான் இருப்பார், கடைக்காரர் மட்டும்தான் இருப்பார். நம்ம என்ன கேட்குறோமோ எடுத்து கொடுப்பாரு.